பேச்சியம்மா அம்மாச்சி காமிக்கு.
ஏ என் மேலே கோவமா?
ஆ.
எதுக்கு?
காமியா மாயகோயோ.
ம், எதுக்கு அம்மா மேலே கோவம்?
ஐ பாய காச்சியம்மா ஐயோ பகிக்கா.
ம்.
ஐயோ பகி காமிச்சி ஒய பக்கா.
உனக்கு டாமி குட்டி பிடிக்குமா?
காமி கொக்கி பொக்கிமா.
ஆட்டுக்குட்டி
ஐ கொக்கி பொக்கி ஐ.
பிடிக்காதா?
ஆ.
அப்புறம் டெய்லி ஆட்டுக்குட்டி பண்ணிட்டு பார்க்க போகிற சாப்பிடும்போது.
பாக்கி போயம்மா.
ம்.
ஐ கொக்கி கியே.
ம்.
ஐ பாக்கி ஐ.
டாமி கூப்பிட்டு செகண்ட் கேளு, கொடுப்பானான்னு பார்க்கலாம். டாமி பாப்பா கேட்குறா பாரு.
நாமா கோயியம்மா.
கொஞ்சி கேளு, தங்கமயிலு சொல்லி கேளு.
தாக்கி வாய் கோச்சிமா.
நீ கீழே இறங்கி கேட்கணுமில்ல, அவன் கட்டி வச்சிருக்குல்ல.
பாப்பையா.
ம், செகண்ட் கேளு. அவன் கையை பிடிச்சி ஆட்டக்கூடாது, அவனா கே கொடுக்கணும்.
தாக்கி. அம்மா.
ம்.
ஆயிடுச்சுமா.
ம்.
அம்மா, காமிக்கு ஆயிடுச்சு.
ம், நகை வளர்ந்துச்சா?
ஆ, நாய்க்கு எட்டி ஒரு.
ம், சரி, வெட்டி விட்டுறலாம்.
எட்டி உக்கா.
ம்.
ஆயாக்கி ஆய்.
ம்.
அம்மா.
அவன் நகை வெட்ட விட மாட்டான், கடிச்சு வச்சிருவான்.
ஆ.
ம்.
ஐயாக்கிக்கோ.
ம்.
காய்ச்சாச்சி போய் முடியும்.
என்னடி புரியுற மாதிரி பேச மாட்டேங்கிற பட்டு.
அம்மா, ஐயே காய்ச்சாச்சி.
ம்.
அம்மா.